பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா நேற்று ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோ ரொம்ப வைரலாக இருக்கு. அந்த வீடியோவை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து இன்னைக்கு பவித்ரா ஒரு கேள்வி வந்து விஷால் கிட்ட கேட்டிருந்தாங்க. அது விஷால் தரப்புல இருந்து பதில். பவித்ரா பல உண்மைகளும் போட்டு வச்சிருக்காங்க. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துட்டு போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. மக்களே, லைக் போட்டு வீடியோ பாருங்க. கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ கிச்சன் இன்சார்ஜாக நேற்று பொறுப்பேற்றாங்க யார்? சௌந்தர்யா மேடம். என்ன பண்ணாங்க, அதுக்கப்புறம் ஒரு ஏதோ ஸ்வீட் வந்திருக்கு. ஓகே, ஸ்வீட் வந்திருக்கு, அதர்சம் ஏதோ வந்திருக்கு போல. அந்த அதர்சத்தை கேட்கறதுக்காக ஒரு பக்கம் விஷால், முத்துக்குமரன் வந்து ஜாக்லின்லாம் ஓடி ரன்னிங் பண்ணி வந்தாங்க. கிச்சன் ஏரியாவில் வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, போங்க போங்க போங்கன்ற மாதிரி துரத்தி விட்டுட்டு, ஸோ அருண் ஏன் நீங்கள் அலோவ் பண்ணீங்க, ஏன் இதெல்லாம் பண்ணீங்கன்ற மாதிரி கிச்சன் இன்சார்ஜ் கிட்ட கேள்வி கேட்பார். இப்படி கேள்வி கேட்டோன்னே மேடம் என்ன சொல்லுவாங்கன்னா, திறந்த வீட்டில் நாய் நுழையிற மாதிரி ஏன்டா நுழையிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க. கிச்சன் இன்சார்ஜ் தான், அதுக்கு நீங்கள் இப்படிலாம் நாய் மாதிரி நாய் நுழையிற மாதிரி நாய் கூட கம்பேர் பண்ணுற ரைட்ஸ் உங்களுக்கு யாருமே கொடுத்துடல. இதான் சொன்னேனே, இதே வேற எவனாவது இந்த இடத்துல இருந்து பேசியிருந்தான்னு வச்சுங்களேன், வச்சு கிழி கிழி கிழின்னு கிழிச்சிருப்பானுங்க. முத்துக்குமாரனா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், இல்லை மஞ்சரியா இருக்கட்டும்ன்ற மாதிரி கிழிச்சிருப்பானுங்க. ஆனால் இதே இந்த மேடம் பேசினா மட்டும் அவங்கள கேட்க மாட்டாங்க யாருமே. அது ஃப்ரீடம், அது ஃப்ரீடமுக்கு சௌந்தர்யா கொடுக்கப்பட்ட ஃப்ரீடம் அப்படின்னு வாங்க. எப்படி சௌந்தர்யா கொடுக்கப்பட்ட ஃப்ரீடம்னு வாங்க. இதை கேட்டால் அது வந்து இல்லைங்க, அவங்க கோவத்தின் வெளிப்பாடாக பேசிட்டாங்க, கோவத்தில் இப்படி தான் வரணும். எப்பா இதே இன்னொரு ஆள் கோவத்தில் வெளிப்பாடில் பேசுவான், அது எப்படி பேசுவான், எதுக்கு பேசுறான் அப்படின்னு கேட்குறீங்கள. அப்போ இது என்னது, தப்பு தானே, தப்பு தானே. இதே முத்துக்குமரன் ரெண்டாவது வாரம் பேசினார், அந்த ரெண்டு கோட்டுக்கு எப்ப நாய்கள் மாதிரி குலைக்காதீங்க கத்தாதீங்கன்னு. அப்பயே நான் தப்புன்னு சொன்னவன். இது ரொம்ப ரொம்ப தவறான செயல். வார்த்தை முக்கியம், வார்த்தை பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியம். சௌந்தர்யா அவர்களே, ஒழுங்கா வார்த்தையை பயன்படுத்துங்க. உங்க இஷ்டத்துக்கு வாய் பேசுறதுக்கு இது இடம் கிடையாது. பேசுறதா இருந்தாலும் கரெக்டா வாய் பேசுங்க. ரொம்ப தவறான செயல். Don't compare with dogs and எம்என்ஓஸ்கே. அதை மட்டும் பார்த்து பண்ணியிருக்கணும். இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு இதுக்கும் முட்டு கொடுக்கறதுக்காக ஒரு கும்பல் இருக்கும். அவங்க முட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. கொடுங்க கொடுங்க, பெரிய அண்டா தூக்கி முட்டு கொடுங்க கைஸ், முட்டு கொடுங்க. ஓகே, அடுத்து கண்டென்ட்டுக்குள்ளே போயிடுறேன். அடுத்த மெயின் கண்டென்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கார்டன் ஏரியாவில் ஒரு டிஸ்கஷன் போது பவித்ரா கேட்குறாங்க, ஆல்ரெடி வெளியே எல்லாம் முடிவாயிட்டு இருக்குமா, ஓட்டிங்லாம் இன்க்ரீஸ் ஆகி பயங்கரமாக டிசைட் ஆகிட்டு இருக்குமான்னு கேட்கும்போது, எதனா மாற்றம் நடக்குமான்னு கேட்கும்போது விஷால் சொல்கிறாரு, நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னும் போது கீழே இருக்கும் மேலே வருவானா, மேலே வரதுக்கான வாய்ப்பு இருக்கு, ஆனால் மேலே இருக்கிறதுக்கு கீழே போவானான்ற மாதிரி டிஸ்கஷன் போது உடனே ராணுவ சொல்றாரு, வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது பவித்ரா, கீழே இருக்கிறது மேலே வருவான், மேலே இருக்கிறதும் கீழே போவான் அப்படின்னு. என்ன ஏன் பேசுறீங்க, மேலே இருக்கவன் கீழே போகிறதுக்கு அவன் பெருசாக எதனா தப்பு பண்ணால் மட்டுமே போகணும், இல்லைன்னா போக மாட்டான். பெருசாக ஒரு பிளண்டர் மிஸ்டேக், அபத்தமான மிஸ்டேக் நடந்தால் மட்டும் மேலே இருக்கவன் கீழே இறங்குவானே தவிர்த்து இல்லைன்னா கீழே இறங்கவே மாட்டான். ஆனால் நீங்கள் கீழே இருக்கவன் மேலே போடணும்னா இப்போ ரொம்ப கஷ்டம். கீழே இருக்கவன் மேலே போகணும்னா இதுக்கும் பெரிய எதனா பிளண்டரான மிஸ்டேக் எதனா வரும், அந்த தரப்புலேருந்து பண்ணி அந்த மிஸ்டேக் உனக்கு சாதகமாக அமையணும். ஸோ பண்ணுறதப்ப உனக்கு சாதகமாக அமைச்சா நீ மேலே போகலாம், இல்லைன்னா வாய்ப்பே கிடையாது, அதே இடத்துல நிற்க வேண்டியதுதான்றது தான் நான் பார்க்கறனே தவிர்த்து. இது ஒரு பக்கம். அப்போ ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறார், யாருன்னா இவர் யாரு? விஷால். இப்போது நம்ம இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கிறோம் பவித்ரா. இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கும்போது நம்மளோட ஓட் பேங்கிங் இவ்வளோ இருக்குன்னு வச்சுங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் ஜாக்லின் 50% இருக்கு அவங்களோட ஓட் பேங்க்கு. ஒருத்தன் 0% இருக்கான், இங்கே இருக்கான். ஓகே, இப்போது 0லேருந்து 70 போகிறது ஈஸியா, 50லேருந்து 70 போகிறது ஈஸியா? 50லேருந்து 70 போகிறது தான் ஈஸி. இப்போ ஜாக்லினுக்கு ஆல்ரெடி ஓட் பேங்கிங்ன்ற மாதிரி எல்லா வாரமும் நாமினேட் வந்திருக்கிறதால ஒரு ஓட் பேங்கிங் இருக்குது. 13 வாரம் இருக்கிறதால அவங்களுக்கு ஒரு கான்ஸ்டன்ட் ஓட் பேங்கிங் இருக்குது. அங்கேருந்து மேலே போகிறது ஈஸி. கொஞ்சம் அந்த இடத்துல ஜாக்லின் எதனா பயங்கரமாக பண்ணி இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கலேன், ஆடியன்ஸ் அதை பார்த்து ஓட்டு போட்டுருவாங்க. ஸோ இங்கிருந்து ஓட் பேங்க் ஏறும் அப்படின்ற மாதிரி எக்ஸாம்பிளாக நான் சொல்லலைங்க, நான் சொன்னேன்னு சொல்றீங்க. அவரு சொன்னார், விஷால் ஜாக்லினோட எக்ஸாம்பிள் எடுத்து சொன்னதை சொல்கிறேங்க, வேற எதுவும் இல்லை. இது ஒரு டிஸ்கஷன் நடக்கும். ஓகே, அதுக்கப்புறம் பவித்ரா இன்னொரு கேள்வி கேட்குறாங்க. சரி, நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளே வரும்போது எத்தனை நாள் முடிவு பண்ணிட்டு வந்தீங்க, எத்தனை நாள் வீட்டுக்குள்ளே இருப்பீங்கன்னு நினச்சிங்க, என்ன மாற்றம் நடந்திருக்குன்ற கேள்வி வருது. அப்போ வந்து என்ன சொல்றாரு விஜய் விஷால், நான் அந்த வீட்டுக்குள்ளே உண்மையாக சொல்லலாம் 41 நாள் நினச்சிதாங்க இது கால்குலேட் பண்ணி வந்தேன். பட் இந்த வீட்டுக்குள்ளே வர்றதாவே எண்ணம் கிடையாது. பட் வெளியே எனக்கு சில பிரச்சனைகள் போயிட்டு இருந்தது. வெளியே இருந்தால் என்ன நான் இழந்துருவேன், என்னையே நான் இழந்துருவேன்னு தெரிஞ்சுதான் வீட்டுக்குள்ளே போய் டீவியேஷனுக்காக உள்ளே வந்தேன், டைவர்ட் பண்ணுறதுக்காக உள்ளே வந்து நான் சஸ்டெயின் பண்ணேன். அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் எனக்கு நடந்துச்சு, அது எல்லாத்தையும் போட்டு போயிட்டேன். இல்லை குறிப்பாக நான் 4 வருஷமாக ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை சந்திட்டு இருந்தேன் நான். இப்போ இங்கே வந்து ஒரு சில நெகட்டிவ்ஸ் இதெல்லாம் சந்திக்கும் போது எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, அதை அக்செப்ட் பண்ணுற மனநிலை எனக்கு வர மாட்டேங்குதுன்றது ஒத்துக்கிறார், ஓப்பனாகவே ஒத்துக்கிறார். 4 வருஷம் பாசிட்டிவாக சந்திச்சுட்டு இருந்தாராம், இதில் எனக்கு அக்செப்டன்ஸ் மனநிலையில வரலன்றதை ஒத்துக்கிறாரு. கரெக்டு தான். ஆனால் அது அந்த அக்செப்டன்ஸ் மனநிலையில் வரதுக்கான காரணம் என்னன்னா, நீங்கள் பண்ண தப்புக்கு தான் காரணம். நீங்கள் பண்ண தப்புகளை அதை ரியலைஸ் பண்ணி சரி பண்ணணும். அதை நானும் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் முயற்சி பண்ணால் சில விஷயங்களை அவாய்ட் பண்ணியிருக்கலாம், பட் அதை அவாய்ட் பண்ண மாதிரியும் தெரில. ஓகே, அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத சொல்கிறார். அதை தவிர்த்து இப்போ என்னோட இலக்கு என்னவா இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, என்னோட இலக்கு ஒன்றே ஒன்று தாங்க. நான் ஏதோ தப்பு பண்ணணும், சரி பண்ணணும். எனக்காக ஓட்டு போட்டு என்னை உள்ள காப்பாற்றி வச்சிருக்காங்களே, நிறைய விஷயங்கள் பண்ணியே என்னை காப்பாற்றி வச்சிருக்காங்களே, அவங்களுக்கு நான் ஒரு பக்கம் நியாயமாக இருக்கணும். எனக்காக ஓட்டு போடுறவங்களுக்காக நான் கேம் விளையாடணும். அடுத்த கட்டத்துக்கு நான் போகணுன்னா அவங்க என்னை காப்பாற்றி வச்சிருக்காங்களே, அவங்களுக்கு ஏதாவது நான் ப்ரூவ் பண்ணணும் இல்லையா? ஸோ அதுக்காக நான் ப்ரூவ் பண்ண போகிறேன். எனக்கு ஓட்டு போடுற ஆடியன்ஸ்க்காக நான் கேம் விளையாடி போக போகிறேன். அது என்னால் முடிஞ்சது, இப்போ அதை தான் பண்ண முடியும், அதை நான் பண்ணணும்னு நினைக்கிறேன்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்துகிட்டு இருக்கார் விஜய் விஷால். இது ஒரு பக்கம் சொல்கிறார். இன்னொரு பக்கம் பவித்ரா வந்து இன்னொரு கேள்வி, பவித்ராவை இதே கேள்வி வரும்போது பவித்ரா சொல்றாங்க, எனக்கு வந்து வெளியே இருக்கும்போது ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தது, சரி உள்ள போயிட்டு ஏதோ ஒன்று பேசி பண்ணி சமாளிச்சிடலாம்னு நினைச்சேன். வந்த 3வது நாளே என் கான்ஃபிடென்ட் அப்படியே துக்குநூறா செதறிச்சு, உடஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எனக்கு என்ன பண்றதுனே தெரில, ஒரு மாதிரி அப்படியே பிரேக் டவுன் ஆகிட்டு உட்காந்துட்டேன். பயத்தை வெளிக்காட்டாம அப்படியே உள்ள மறைச்சு வச்சுக்கிட்டு தான் நான் சஸ்டெயின் பண்ணேன். ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே எல்லாரும் என்னை பத்தி, இப்போ நான் அதை வெளிப்படுத்தினா என்னோட வீக்னஸை பிடிச்சி அடிச்சிடுவாங்க. இப்போ நான் என்ன பண்றது? அந்த சுச்சுவேஷனில் நான் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னு பார்த்தேன். எல்லாரும் என்னை வந்து இப்படி தான் நினைக்கிறீங்களா, என்னை பற்றி இப்படி தான் மனசில் வச்சிருக்கீங்களா? அப்போ நான் முடிவு எடுத்தேன், நான் யாருன்னு அவங்களுக்கு ப்ரூவ் காட்டணும், நான் யாருன்னு அவங்களுக்கு பண்ணி காமிச்சாதான் அவங்களுக்கு புரியுன்றதை முடிவு எடுத்து அதுக்கப்புறம் நான் எனக்காக எஃபெக்ட் போட்டு என்னை ப்ரூவ் பண்ண ஆரம்பித்தேன். அதுதான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்றது சொல்கிறாங்க.
உடனே விஷால் என்ன சொல்றாரு, உங்களுக்கு ஒரு பெரிய தப்பு இருக்குன்னா ஜட்ஜ்மெண்ட் இருக்கு, நீங்க வந்து ஒரு அசம்ஷன்ல ஜட்ஜ்மெண்ட் வைக்கிறீங்க, அதுதான் தப்பா இருக்குன்ற மாதிரி. எந்த எக்ஸ்பிளனேஷன்னா சத்யாக்கும் இவருக்கும் ஓட்டு போட மாட்டீங்க பெஸ்ட் அண்ட் ஒஸ்ட்லன்ற மாதிரி பவித்ரா ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. அதை வந்து இங்க விஷால் ஜஸ்டிஃபை பண்றான். இதுல தெளிவா சொல்றேன், இப்போ இவர் சத்யாவுக்கு பெஸ்ட் கொடுக்கவே மாட்டீங்க, நீங்க பெஸ்ட் கொடுக்குறீங்க, கொடுத்துருக்கீங்க, கொடுத்தாம இல்லை. ஆனால் ஒஸ்ட்டு நீங்கள் எந்த காரணத்தை கொண்டு உங்கள் கேங்குக்குள்ள ஒஸ்ட்டு நீங்கள் கொடுத்ததே இல்லை விஷால், அதுதான் நியாயமான உண்மை. அது பவித்ரா கேட்ட கேள்வி கரெக்டு தான். ஆனால் இங்கே இவர் சமாளிக்கிறார். எப்படின்னா விஷால் சமாளிக்கிறார். அந்த டீமை பொறுத்தவரையும் பெஸ்ட்டு மாற்றி கொடுத்துப்பாங்க, ஒஸ்ட்டு எந்த காரணத்துக்கும் என் டீமில் வரக்கூடாதுன்றது தான் விஷால் பண்ணுவார். அது பவித்ராக்கெலாம் ஒஸ்ட்டு பர்ஃபார்மரே எனக்கு போகக்கூடாது, அது சத்யா இருக்கும்போது பவித்ராக்கு போனதான் எனக்கு அபத்தம் அப்படின்றது தான். அதுக்கு வந்து என்னன்னா, நான் சத்யா வெளியே இருந்து பார்த்துருக்கேன், வீட்டுக்குள்ள அவன் நிறைய கம்பேரிசன் பண்ணியிருக்கான், நிறைய விஷயங்கள் மாற்றிருக்கான். அதனால வந்து அவன் வெளியிட்டு உள்ளன் போது எஃபெக்ட் போட்டிருக்கான், அதனால உங்களுக்கு தெரியுது. அப்போ நீங்க வெளியே இருந்து பார்த்து வந்து சொல்றீங்க, ஆனால் அந்த கேம்ல எஃபெக்ட் போட்டதுன்னு யோசிக்கணுங்க. வெளியே இருந்து வெளியே அப்படி இருந்தா உள்ள இப்படி இருந்து மாட்டிட்டான் அப்படின்றது எப்படி இது லாஜிக்கா இருக்குன்னு எனக்கு புரியல. அப்போ நீங்க பவித்ரா வெளியே இருந்து வேற மாதிரி இருந்திருக்காங்க, உள்ள வந்து எஃபெக்ட் போட்டிருக்காங்களே, அப்போ அதையும் நீங்க கன்சிடர் பண்ணலாம்ன்ற ஒரு கேள்வியை பவித்ரா கேட்டிருக்கணும். அந்த இடத்துல கேட்டிருந்தா விஷால் மாட்டியிருப்பாரு. அது ஒரு சமாளிஃபிகேஷன் கொடுத்துட்டே இருந்தார் ஒரு பக்கம். பவித்ரா உடனே சொல்லிட்டாங்க, கரெக்டு தான், எனக்கு ஏன் தோணுச்சுன்னா ஜாக்லின், ஜெஃப்ரி, சௌந்தர்யா மற்றும் ராயன் ஒரு குரூப்பாக இருக்கும்போது அவங்க அவங்களுக்குள்ளேயே கொடுத்தது இல்லையா, அதே மாதிரி நான் இந்த சைடு கன்சிடர் பண்ணும்போது நீங்களும் கொடுத்துக்கிறது இல்லையா, ஸோ இதை பார்க்கும்போது எனக்கு அப்படி தோணுச்சுங்க, நான் அப்படி தான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு இப்படி சொல்கிறாங்க. அது மாதிரி ஒரு மாதிரி நடந்துட்டு இருக்கு. உடனே ராணவ் இருக்கார்ல, ராணவ் வந்து என்ன கேள்வி கேட்டான்னா, சரி இந்த வீட்டில் ஒருத்தர் டேஞ்சராக இருந்து இவ்வளோ தூரம் 13 வாரம் அவர் இவ்வளோ தூரம் வரமாட்டார்னு நினச்சிருப்போம், ஆனால் இவ்வளோ தூரம் ட்ராவல் ஆகி வந்தது யாரா அப்படின்னும் போது ஒரு பக்கம் விஷால் வந்து தீபக் தான், தீபக் அண்ணாலாம் வந்து நான் போயிடுவார், கான்ஃபிடென்ட்டே இல்லாமல் பாதியிலே உடஞ்சிருவாருன்னு நினச்சேன். பட் அங்கே ஸ்கிராட்சிலிருந்து இவ்வளோ தூரம் அவர் ட்ராவல் ஆகி வந்ததே பெரிய விஷயம். அவர் அவருக்குள்ளே இருக்கிற நிறைய சேஞ்சஸை கொண்டு வந்திருக்கார், நம்ம கூட மிங்கிள் ஆயிருக்கார், நம்ம கூட பல விஷயங்களை பேசி 45 வயசுல இருந்து நம்மள மாதிரி இறங்கி வந்திருக்காரு, அதுவே ஒரு பெரிய வெற்றி தான், அதுதான் இவ்வளோ தூரம் வந்தாரு அப்படின்ற மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருந்தது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.